நாடகம் விடும் நேரம் தான் உச்ச காட்சி நடக்குதமா, இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்ப அதிமுக கட்சிக்குள்ள பல பஞ்சாயத்து வந்து போய்கிட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு அதிமுகவோட முன்னாள் அமைச்சரான Sengottaiyan அவர்கள் சொன்ன ஒரு விஷயம்தான் ஒரு பெரிய பரபரப்பை வந்து கிளப்பியிருக்குங்க. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, செப்டம்பர் அஞ்சாம் தேதி நான் வந்து செய்தியாளர்களை சந்திக்க போறேன், நான் செய்தியாளர்களை சந்திச்சு என்னோட மனசுல இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே பேச போறேன், மனசு திறந்து பேச போறேன் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லிட்டாரு. இந்த கருத்தை சொன்னது மட்டும் இல்லாம இன்னைக்கு அவரோட ஆதரவாளர்கள் கூட ஆலோசனை கூட்டம் வேற வந்து நடத்தியிருந்தாருங்க. இதை வந்து பார்த்துட்டு ஒரு சில பேர் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, போச்சு இவர் செப்டம்பர் அஞ்சாம் தேதி என்ன தெரியுமா வந்து சொல்ல போறாரு, நான் அதிமுக கட்சியில இருந்து விலக போறேன் அப்படின்னு வந்து சொல்ல போறாரு, இதனாலதான் ஆலோசனை கூட்டம்லாம் வந்து நடத்துறாருப்பா, போச்சு இவர் வந்து கட்சியில இருந்து வெளியே வர போறாரு அப்படின்னு ஒரு சில பேர் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ ஒரு சில தகவல் என்ன வந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, இப்ப Sengottaiyan அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏன் இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதிமுக கட்சியில இருந்து விலகுறதுக்காண்டி இல்ல, அதிமுக கட்சியை ஒருங்கிணைக்கிறதுக்காண்டி தான் இப்போ வந்து Sengottaiyan அவர்கள் பாடுபட போறாரு. டிடிவி தினகரன் அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், சசிகலா அவர்கள்னு சொல்லி எல்லாரையுமே ஒண்ணு சேர்த்து அதிமுக கட்சியை வந்து ஒருங்கிணைக்க போறாரு. இப்ப இதனாலதான் Sengottaiyan அவர்கள் வந்து போர்க்கொடி தூக்கியிருக்காரு. இப்ப இதனாலதான் நான் செப்டம்பர் அஞ்சாம் தேதி செய்தியாளர்களை சந்திப்பேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு இப்போ ஒரு சில தகவல் வந்துட்டு இருக்குங்க. ஆனா இப்ப வர தகவல்கள்லையும் கொஞ்சம் உண்மை இருக்கிற மாதிரி தாங்க வந்து தெரியுது. ஏன்னா இவ்வளவு நாள் டிடிவி தினகரன் அவர்கள் என்ன சொல்லிட்டு இருந்தாரு அப்படின்னா, நாங்க வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்கோம், இந்த கூட்டணியில தான் தொடர போறோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்துக்களை தான் வந்து சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா திடுதிப்புன்னு நேத்து டிடிவி தினகரன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்க போறோமா இல்லையா அப்படின்றத நாங்க இப்பெல்லாம் சொல்ல மாட்டோம், டிசம்பருக்கு அப்புறம் தான் இந்த ஒரு விஷயத்த சொல்லுவோம், அதுக்கப்புறம் தான் முடிவெடுப்போம் அப்படின்னு இப்போ ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காருங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா இவ்வளவு நாள் வந்து டிடிவி தினகரன் அவர்கள் வந்து நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் வந்து இருக்கோம் அப்படின்னு ரொம்ப இணக்கமா வந்து இருந்துட்டு இருந்தாரு. ஆனா இப்ப டிசம்பருக்கு அப்புறம் தான் நாங்க முடிவெடுப்போம்னு சொல்றாரு அப்படின்னா, ஓபிஎஸ் அவர்கள் மாதிரி டிடிவி தினகரன் அவர்களும் இந்த கூட்டணியில இருந்து விலக பாக்குறாரோ, ஒரு முக்கியமான முடிவை எடுத்துருவாரோ அப்படின்னு தாங்க நமக்கு வந்து தோணுது. அதே மாதிரி இன்னொரு பக்கம் சசிகலா அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதிமுகவை எப்படியாவது வந்து ஒருங்கிணைக்கணும், அதிமுக ஒருங்கிணைக்கிறது தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு அவங்க ஒரு க பக்க கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதனால இதையெல்லாம் வந்து பார்க்கும்போது அதிமுக கட்சிக்குள்ள ஏதோ நிறைய விஷயங்கள் நடக்குது அப்படின்ற மட்டும் நமக்கு கிளீனா புரியுதுங்க. இப்ப Sengottaiyan அவர்களோட விருப்பத்தினால அதிமுகவை ஒருங்கிணைக்கிறாங்களோ இல்லையோ, அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டியது காலத்தின் கட்டாயமா தாங்க வந்திருக்கு. இப்ப இபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும், இல்லப்பா எனக்கு டிடிவி தினகரன் ஆகாது, எனக்கு ஓபிஎஸ்னா ஆகாது, அவங்க வேணாம் இவங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான். அதிமுகனால திமுக கூட போட்டி போ கூட போட முடியாது. இப்ப திமுக கூட போட்டி போட்டு அதிமுக ஜெயிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டியது அவசியம். அதனால இந்த ஒரு விஷயத்த இபிஎஸ் அவர்கள் புரிஞ்சுக்கிட்டே ஆகணும். எப்படி பாஜக கூட கூட்டணி வச்சாதான் திமுகவை வீழ்த்த முடியும்னு சொல்லி அதிமுக இறங்கி வந்தாங்களோ அதே மாதிரி அதிமுக ஒருங்கிணைச்சு டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அவர்கள்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து ஒருங்கிணைச்சு செயல்பட்டா மட்டும்தான் அதிமுகனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வந்து சாதிக்க முடியும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதிமுக பொறுத்த வரைக்கும் ஆடாம ஜெயிச்சோமாடான்னு சொல்லிட்டு ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த ஒரு விஷயத்த அதிமுக புரிஞ்சுக்கிறாங்களா, இபிஎஸ் அவர்கள் புரிஞ்சுக்கிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.